என் உயிரினும் மேலாக விளங்கக்கூடிய தாய்மொழியை முதற்கண் வணங்கி அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது காணொலி வாயிலாக இயல் மூன்றில் வரக்கூடிய வினாக்களை தேர்வு நோக்கில் பார்ப்போம். இதில் பார்த்தோம்னா குறுவினாவில் ஐந்து, சிறுவினாவில் ஐந்து, நெடுவினாவில் மூணு இருக்குது. இப்போ பார்த்தோம்னா இதில் ஒன்றாவது இயல்லையும் மூன்றாவது இயலில் இருக்கக்கூடிய வினாக்களை கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. இப்போ குறுவினாவில் ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தோம்னா புக்கில் தன்மனை அப்படின்னு கொடுத்து சென்ற வருடம் அந்த கொஸ்டின் கேட்டதுனால இந்த வருடம் அந்த கொஸ்டின் கேட்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. புக்கில் தன்மனை சிறுகுறிப்பு தருகன்னு இருக்கும், அந்த கொஸ்டின் வேண்டியதில்லை. அதுக்கு அடுத்தது செகண்ட் ஒன்று பார்த்தோம்னா நிலையாமை குறித்து சவரி உரைக்கக்கூடிய கருத்து என்னன்னு அப்படின்னு இருக்கும். அந்த நிலையாமை குறித்து சவரி உரைக்கக்கூடிய கருத்து பார்த்தோம்னா நிறையா இருக்கும். அது நிறையா நீங்கள் எழுத வேண்டியதில்லை. இத்தனை நாள் ராமனை காண வேண்டிய இந்த தவமானது பழித்தது, பிறவி பயன் ஒளிந்தது என்று ஒரு ரெண்டு கருத்துக்கள் இருக்கும். அதை மட்டும் எழுதுனா போதும். மூன்றாவது கொஸ்டின் அப்படின்னு பார்த்தோம்னா ஜலாலுதீன் ரூமி அவர்கள் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எதிர்பாராத நிகழ்வுகள் குறித்து ஜலாலுதீன் ரூமி கூறக்கூடியது என்னன்னு கேட்டிருப்பான். அது நாலே நாலு காரணங்கள் தான். ஆனந்தம், விழிப்புணர்வு, அற்பத்தனம், மனச்சோர்வுன்னு நான்கு பாயிண்ட் போட்டு எழுதுங்க. இது முக்கியமான கொஸ்டின், உங்களுக்கு இந்த வருடங்களோட கேட்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கின்றன. அடுத்து நாலாவது கொஸ்டின் அப்படின்னு பார்த்தோம்னா துன்பம் உளது எனின் நன்றோ சுகம் அன்று அப்படின்னு இருக்கும். இந்த வினாக்களுக்கு ஏற்ற பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வே நிழலினுடைய அருமை அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு எப்போ தெரியும்? நமக்கு வெயிலினுடைய அருமை நிழலில் தான் தெரியும் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. அப்போ இதுக்கு ரெண்டு பழமொழி விளக்கங்கள் இருக்கும். துன்பம் உளது என்றோ சுகம் என்றோ அப்படின்னு இருக்கும். இதுக்கு பொருத்தமான தலைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா நிழல் அருமை எப்படி நமக்கு வெயில் இருக்கும்போது தான் நமக்கு அதோட அருமை நமக்கு தெரிய வரும் என்று எழுதணும். அதுக்கு அடுத்ததாக ஐந்தாவது கொஸ்டின் அப்படின்னு பார்த்தோம்னா சங்க காலத்தில் தாய்வழி சமூகத்தில் பெண்கள் பெற்றிருந்த உரிமைகள் என்னன்னு கேட்கப்படக்கூடிய கொஸ்டின். இதில் தாய்வழி சமூகத்தில் பெண்கள் பெற்றிருந்த உரிமை என்னன்னு பார்த்தோம்னா எல்லா பொறுப்புமே பெண்களுக்கு சென்றடைந்தது. சொத்துக்களாக இருக்கட்டும், வளங்களாக இருக்கட்டும், அதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சொத்துகளும் வளங்களும் பெண்களுக்கே சென்றடைந்தன என்பதை மட்டும் நீங்கள் எழுதுனா போதும். இப்போ இந்த ஐந்து கொஸ்டினில் ஏதாவது ஒரு வினாக்கள் நம்மளுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நமக்கு நிறைய இருக்கின்றன. அடுத்து சிறுவினாவில் பார்த்தோம்னா சிறுவினாவிலையும் ஐந்து கொஸ்டின் நமக்கு இருக்குது. அப்போ சிறுவினாவில் ஃபஸ்ட்டுன்னு பார்த்தோம்னா பண்டைய கால விருந்த குடும்பத்தின் தொடர்ச்சியே இன்றைய கூட்டு குடும்பம் விவரி அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா பரன் பறை, சேயோன் சேயோள், தாய் தந்தை, கணவன் மனைவி, இது மட்டுமே எழுதி வச்சுட்டு போறீங்க. இதில் கூடுதலாக நீங்கள் என்ன சேர்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா கணவன் மனைவி குழந்தை இவர்களோட பெற்றோர்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா சங்க காலத்தில் யார் யார் பொறுப்பு ஏற்றிருந்தா அப்படின்னு பார்த்தோம்னா நற்றாய், செவிலித்தாய், தோழி இவர்களுடன் இந்த தொடர்ச்சியாக வரக்கூடியது பரன் பறை சேயோன் சேயோள். இதை நீங்கள் கூடுதலாக எழுதினா போதும். முக்கியமான கொஸ்டின் இந்த கொஸ்டினை தான் உங்களுக்கு ஆறு மார்க் கொஸ்டினை விவரித்து எழுத போகிறீங்க. புரியுதுங்களா? அடுத்து செகண்ட் ஒன் அப்படின்னு பார்த்தோம்னா குகனோடு ஐவராகி வீடனோடு எழுவரான செயல். அப்போ கம்பராமாயணத்தில் வரக்கூடிய சகோதரர்கள் நான்கு பேரையும் எழுதிக்கிங்க. கங்கை வேடன் குகன் எவ்வாறு ஐவராக ஏற்றுக்கொண்டார்கள், அறுவராக சுக்ரீவன் எவ்வாறு ஏற்றுக்கொண்டார்கள், ஏழுவரான வீடன் எவ்வாறு ஏற்றுக்கொண்டார் என்பதை பற்றி இதுக்கு ஜென்ரலாக ஒரு கதையாக எழுதுனா போதும். குகனோட ஐவரானோம், சுக்ரீவனோட அறுவரானோம், வீடனோட எழுவரானோம் என்பதை மட்டும் கொஞ்சம் நினப்பு வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தோம்னா முக்கியமான கொஸ்டின் என்னென்னு பார்த்தோம்னா இடஞ்சுட்டி விளக்கம். அதாவது வருபவர் எவராயினும் நன்றி செலுத்துன்னு ஜலாலுதீன் ரூமி அவர்களுடைய பாடலில் கேட்கப்படக்கூடிய முக்கியமான கொஸ்டின். முதல் பாடத்தில் ஒரு உங்களுக்கு என்னென்னு பார்த்தோம்னா இடஞ்சுட்டி விளக்கம் இருக்குது. அதே போல் மூன்றாவது பாடத்துல பார்த்தோம்னா ஒரு இடஞ்சுட்டி விளக்கம் இருக்குது. அங்கே என்ன பார்த்தோம்னா ஏங்கோலி நாள திருள கட்டும் சென்ற வருடம் கேட்டதுனால இந்த வருடங்கள் இந்த வினாக்கள் கேட்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு நிறையா இருக்கின்றன. வருபவர் யாராயினும் நன்றி செலுத்து. அப்போ எந்த நூல் அப்படின்னு பார்த்தோம்னா ஜலாலுதீன் ரூமி அவர்கள் எழுதிய நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. அப்போ பொருள் விளக்கம் வரக்கூடிய யாருன்னு பார்த்தா வக்கிரம், அவமானம், வஞ்சினை அவ்வளோ வந்தாலும் யாராக இருந்தாலும் சரி எல்லோரும் இன்முகத்துடன் சென்று வரவேற்க வேண்டும்னு அந்த பாடல் உள்ள விளக்கத்தை அப்படி எழுதிங்க. இடம் பொருள் விளக்கம். இடம் யார் எழுதியது, பொருள் வருபவர் யாரான நன்றி செலுத்து, விளக்கம் இல்லம் தேடி வரக்கூடியவர்கள் எதிரியாக இருந்தாலும் இன்முகத்துடன் சென்று வரவேற்க வேண்டும். வக்கிரம், அவமானம், அஞ்சனை, நொடி பொழுதான விழிப்புணர்வு எல்லாத்தையும் நம்ம இன்முகத்துடன் வரவேற்கும் என்று சொல்லப்படக்கூடிய கொஸ்டின். அதனால் இந்த வருடங்கள் கேட்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு நிறைய இருக்கின்றன. அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தோம்னா தா இன்றைய சூழலில் தாயும் த தந்தையும் வேலைக்கு போன பிறகு நீ குடும்பத்தை சுமக்கக்கூடிய உறுப்பினர் என்ற முறையில் என்ன செய்வேன்னு கேட்க கேட்கப்படக்கூடிய கொஸ்டின். அதாவது கிரியேட்டிவ் கொஸ்டின், திறனாய்வு கொஸ்டின். இது நீங்களாக எப்படி வேணாலும் எழுதலாம். எல்லாரும் அதாவது வீட்டை நான் பத்திரமாக பார்த்துக்கொள்வேன், தாய் த என்னுடைய தங்கைகளும் தம்பியையும் பத்திரமா பார்த்துக்கொள்வேன், நீயா ஜென்ரலாக எழுதக்கூடிய கொஸ்டின். இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டால் நீங்கள் விட்டுடாதீங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் கிரியேட்டிவ் கொஸ்டின் உங்களுக்கு என்ன தெரிகிறதோ அதை தான் நீங்கள் எழுத போகிறீங்க. அதனால் இந்த மாதிரி கொஸ்டின் வந்தால் நீங்கள் கண்டிப்பாக விட்டுடாதீங்க, எழுத வேண்டும். அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா ஐந்தாவது கொஸ்டின் என்னன்னு பார்த்தோம்னா சென்ற வருடம் கேட்கப்பட்ட கொஸ்டின். அதாவது பார்த்தோம்னா ராமன் தந்தையாக சடாயு இயற்றிய க ஆற்றிய கடமை என்னென்னு கேட்கப்பட்ட கொஸ்டின் என்பதனால சென்ற வருடம் கேட்ட அந்த கொஸ்டின். அதனால் இந்த வருடங்கள் இந்த கொஸ்டின் கேட்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு மிக மிக குறைவு தான். புரியுதுங்களா? அடுத்து நெடுவினா. நெடுவினா நெடுவினால் பார்த்தோம்னா மொத்தம் மூன்று வினாக்கள் இருக்கின்றன. ஒரு குடும்பம் என்று சொல்லப்படக்கூடியது சிறிய அலகிலிருந்து பரந்த அமைப்பு எவ்வாறு கட்டமைக்கப்படுகின்றன என்பது ஃபஸ்ட்டு நெடுவினா. இந்த வருடம் இந்த நெடுவினா கேட்பதற்கு வாய்ப்புகள் நமக்கு நிறைய நிறைய அதிகம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இதே மூணாவது யூனிட்ல இரண்டாவது கொஸ்டின் இருக்கு பாருங்க. பண்பின் படிமமாக படிமமாக படைக்கப்பட்டிருக்கக்கூடிய ராமன் பிற உயிரினம் கொண்ட இந்த உறவு நிலை என்று சென்ற வருடம் கேட்டதுனால இந்த வருடம் அது கேட்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு இல்லை. அடுத்து மூன்றாவது கொஸ்டின் என்னன்னு பார்த்தோம்னா நமக்கு உரிமை தாக்கம் சிறுகதை. இந்த சிறுகதையை பார்த்தோம்னா எவ்வாறு கேட்போம் அப்படின்னு பார்த்தோம்னா வ- வாழ்வில் சகோதரர்கள் இணையாது இருந்திருந்தால், அப்போ இணைந்திருந்தால் அந்த பிரிஞ்சு போன உறவுகள் சேர்ந்திருக்கும், நிலமும் கைக்கு வந்திருக்கும். இப்போ இணையாது இருந்திருந்தால் அந்த நிலமும் பறி போயிருக்கும், உறவுகளும் அவளை விட்டு நீங்கியிருக்கும் என்று நீங்களாக எழுதக்கூடிய ஒரு அருமையான கதையை பூமணி அவர்கள் எழுதிய கதை உரிமை தாகம் இந்த வருடம் கேட்பதற்கான வாய்ப்புகள் நம்ம நிறையா இருக்கின்றது. ஆக இயல் ஒன்றையும் இயல் மூன்றையும் நாம் கொஞ்சம் தரவாக படிச்சுக்குவோம். இந்த வருடங்கள் இதிலிருந்து நிறையா வினாக்கள் நமக்கு கேட்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு நிறையா இருக்கின்றன. நெடுவினாவில் ஃபஸ்ட்டு ஒன்று படிச்சுக்கிங்க. குடும்பம் என்று சொல்லப்படக்கூடிய சிறிய அமைப்பிலிருந்து எவ்வாறு பரந்துபட்ட அமைப்பு கட்டமைக்கப்படுகிறது என்ற வினாக்களையும், சிறுகதையாக இருக்கக்கூடிய உரிமை தாகம் சொல்லப்படக்கூடிய சிறுகதை இந்த வருஷம் நீங்கள் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துங்க. இயல் ஒன்றையும் மூன்றையும் இருக்கக்கூடிய வினாக்களை கொஞ்சம் நல்லா கூர்ந்து படிங்க. அடுத்ததாக மொழிபெயர்ச்சி. மொழிபெயர்ச்சியில் பார்த்தோம்னா வல்லினமைகளை இட்டும் நீக்கியும் எழுதுகன்னு ஐந்து இருக்கும். இந்த ஐந்தில் ஏதேனும் ஒன்று நமக்கு எல்லா தேர்விலும் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அதனால் இந்த வருடமும் இதுலேருந்து கண்டிப்பாக நமக்கு ஒன்று வரும். ஒன்று ஒரு பார்த்தோம்னா மொழிபெயர்ச்சியில் ஒன்றுக்கு இரண்டு மார்க்கு. அதனால் இந்த ஐந்து மட்டும் இருக்குது. இந்த ஐந்துக்கு கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. ஆசிரியருக்கு கீழ்ப்படுதல் என்னும் குணம் உண்மையானவற்றை தெரிந்து கொண்டு அறியாமையினை அகற்றி பல இன்பங்களை தருகிறதுன்னு இருக்கும். அது அது கடைசி ஒன். இப்போ இதில் பார்த்தோம்னா மொத்தம் ஐந்து இருப்பதில் முதல் நான்கில் பார்த்தோம்னா ஒவ்வொன்றிலையும் நான்கு பிழைகள் இருக்கின்றன. அந்த கடைசி ஒன்று ஐந்தாவதுல மட்டும் பார்த்தோம்னா ஏழு பிழைகள் என்பது ஒன்று இருக்குது. கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. வல்லினமைகளை கிட்ட நீக்கம் எழுதுகளை பார்த்தோம்னா மொத்தம் மொத்தம் ஐந்து இருக்குது. இந்த ஐந்தில் பார்த்தோம்னா முதல் நான்குலையும் பார்த்தோம்னா ஒவ்வொன்றுலையும் நான்கு பிழைகள் இருக்கின்றன. இறுதியாக இருக்கக்கூடிய ஐந்தாவது வினாக்களை மட்டும் பார்த்தோம்னா மொத்தம் ஏழு பிழைகள் இருக்கின்றன. இது கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. ஏதேனும் ஒன்று நமக்கு இந்த தேர்வு இந்த எக்ஸாமில் கண்டிப்பாக நமக்கு வரும். ஒவ்வொன்றுக்கு இரண்டு மதிப்பெண். அடுத்து பார்த்தோம்னா பொருத்தமான வே வேற்றுமை உருபை சேர்த்தல் மொத்தம் ஐந்து இருக்குது. இப்போ பார்த்தா வேற்றுமை உருபு இந்த எட்டு வேற்றுமையையும் எங்கெங்கே என்ன பயன்படுத்தணும் அப்படின்னு இருக்கும், புரியுதுங்களா? அதனால் அந்த வேற்றுமை உருபை சேர்க்கக்கூடியதையும் நீங்கள் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. அப்போ அந்த வேற்றுமை உறுப்பில் பார்த்தோம்னா ஐயால்கு இன்னதுக்குன்னு சொல்லப்படக்கூடிய இந்த எட்டு வேற்றுமையில் ஏதானும் ஒன்று நமக்கு கண்டிப்பாக கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. மொத்தம் ஐந்து. இதில் பார்த்தோம்னா சான்றோர் மதிப்பு கொடுத்து வாழ்ந்தால் வாழ்வில் உயரலாம்னு இருக்குது. அப்போ சான்றோருக்கு அங்கே நான்காம் வேற்றுமை உறுப்பு கு, மதிப்பு கொடுத்தால் வாழ்வில் உயரலாம். இப்போ வேற்றுமை உறுப்பை வந்து பயன்படுத்தக்கூடியதில் ஒரு ஐந்து இருக்குது. இது ஐந்துக்கும் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா இலக்கியம் பாராட்டல். ஒன்று பாரதியாருடைய பாடல் அல்லது பாரதிதாசன் பாடல் அல்லது நாமக்கல் கவிஞருடைய பாடல் அல்லது கவிமணி தேசிக விநாயகம் பாடல். இந்த நான்கு ஆசிரியருடைய குறிப்பை கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. சென்ற வருடம் இயல் ஒன்றில் கேட்டதுனால இந்த வருடங்கள் மூன்றாவது இயலில் இருக்கக்கூடிய அந்த பாணையம் பாடலை கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. இதில் வந்து நாமக்கல் கவிஞருடைய பாடல் இருக்கின்றன. மைய கருத்தை எழுதுங்க. ஏதேனும் மூன்று சுவைகளை எழுதிக்கிங்க.
அதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா கலைச்சொல். ஒவ்வொரு இயல்லையும் பார்த்தோம்னா கலைச்சொல் பார்த்தோம்னா குறைந்தது நான்கு ஐந்து இருக்குது, மொத்தம் நாற்பத்தி ஆறுன்னு சொல்லியிருக்கேன். இதில் பார்த்தோம்னா மூன்றாவது இயலில் பார்த்தோம்னா மொத்தம் நான்கு இருக்குது. லாப்பி, செக் அவுட், மினிமீல்ஸ் அப்படின்னு இருக்கின்றன. இப்போ பார்த்தோம்னா இந்த நான்கு இருக்க இப்போ லாப்பின்னு பார்த்தோம்னா ஓய்வறை, செக் அவுட்னா வெளியேறுதல், மினிமீல்ஸ், அடுத்து பார்த்தா டிப்ஸ் அப்படின்னு இருக்குது. இந்த நான்கையும் கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. மொழிபெயர்ச்சியில் இருக்கக்கூடியது இவ்வளவு தான். அடுத்ததாக திருக்குறள். இப்போ திருக்குறளில் பார்த்தோம்னா மூன்றாவது இயல்லையே குருவினாவில் ஐந்து இருக்குது, சிறுவினாவில் ஐந்து இருக்குது, நெடுவினாவில் இரண்டு இருக்குது. இப்போ இந்த வருடமும் நீங்கள் மூன்றாவது இயலை மட்டும் கொஞ்சம் நிறையா படிச்சிங்கன்னு சொல்றதுக்கு காரணம் திருக்குறளை சேர்த்து தான். இப்போ முத குருவினாவில் பார்த்தோம்னா ஐந்து, இந்த செய்நன்றியை பற்றி சினத்தை பற்றி கேட்கப்படக்கூடிய கொஸ்டின் இருக்குது. அடுத்து சிறுவினாவில் பார்த்தோம்னா ஐந்து இருக்குது. இந்த ஐந்தில் பார்த்தோம்னா இரண்டு அணி இருக்குது. ஒன்று நிரல் நிறை அணி இருக்குது, ஏகதேச உருவக அணி இதில் தான் இருக்குது. சென்ற வருடம் ஏகதேச உருவக அணி இதில் கேட்டதுனால இந்த வருடங்கள் அந்த அணியை கேட்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த வாட்டி நிறைய வாய்ப்புகள் நமக்கு நிரல் நிறை அணி கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த அன்பும் மரணம் உடைத்தானி இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு உங்களுக்கு சிறுவினாவிலே முதல் கொஸ்டின் அதுதான். நிரல் நிறை அணி கொஞ்சம் நல்லா தரவாக படிச்சுக்குங்க. ஏகதேச உருவக அணி சென்ற வருடம் கேட்டதுனால இந்த வருடங்கள் கேட்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு மிக மிக குறைவு தான். அடுத்து பார்த்தோம்னா நெடுவினா. நெடுவினாவில் இரண்டு கொஸ்டின் இருக்குது. இரண்டு கொஸ்டினுமே இந்த வருடங்கள் ஏதேனும் ஒன்று வருவதற்கான வாய்ப்புகள் நமக்கு நிறைய நிறைய இருக்குது. நல்லா தரவாக படிச்சுங்க. நெடுவினாவில் ஃபஸ்ட் ஒன்று பார்த்தோம்னா செய்நன்றி அறிதல். செய்நன்றி அறிதல் மூலம் வரக்கூடிய பயன்கள் என்ன அப்படின்னு கேட்கப்படக்கூடியது தான். அதனால் செய்நன்றி அறிதல் இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா தரவாக படிச்சுங்க. இப்போ திருக்குறளை பொறுத்தவரையில் நெடுவினா எழுதுகிற பொழுது பார்த்தோம்னா முன்னுரை எழுதுங்க, மூணு உட்தலைப்பு. செய்நன்றி அறிதல் இருக்கக்கூடிய குறளை ஏதேனும் கண்டிப்பாக நான்கு அல்லது ஐந்து குறளை கண்டிப்பாக எழுதிருங்க. நெடுவினா பொறுத்தவரையில் செய்யுளை பொறுத்தவரையில் பாடல் மேற்கோள் காட்டணும் என்பதனால திருக்குறள் கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணுறதுனால நான்கு அல்லது ஐந்து கொஸ்டின் கண்டிப்பாக நீங்கள் எழுதிருங்க. அடுத்து பார்த்தோம்னா சினம். சினத்தினால் வரக்கூடிய கேடு. ஒரு மனிதனுக்கு சினம்னு சொல்லப்படக்கூடியது எவ்வாறு சினம் சேர்ந்தவரை அழிப்பதோ சினத்தை கொல்லக்கூடாது என்பது பற்றி சொல்லக்கூடியது தான். சினம் தன்னை மட்டும் அழிப்பதும் இல்லாமல் பிறரையும் அழித்துவிடும் என்பது சொல்லப்படக்கூடியது தான். அதனால் சினத்தையும் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. இதிலும் ஏதேனும் ஒரு நான்கு மனப்பாடம் இல்லை என்று சொல்லப்பட்டாலும் மன நான்கு ஐந்து குறளை கண்டிப்பாக இதில் நீங்கள் எழுதி தான் ஆக வேண்டும். ஆறு மார்க் கொஸ்டின் என்பதனால் செய்நன்றி அறிதல் அல்லது சினத்தினால் வர கேடு கண்டிப்பாக இந்த வருடங்கள் நிறைய கேட்பதற்கான வாய்ப்புகள் என்பது ஒன்று இருப்பதனால கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துக்குங்க. அடுத்து இயல் நான்கில் வரக்கூடிய தேர்வு நோக்கில் சொல்லப்படக்கூடிய வினாக்களை அடுத்த காணொளியில் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.